Good morning students. Very good morning. நம்ம இன்னைக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள தமிழை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழில் அலகு நாலு இனிமை நிறைந்த பூமி எதனாலே எதனாலே அப்படிங்கிற பாடம் டிஹெச்பியில் இருக்குது. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் படிப்போம் சிரிப்போம் என்ற தலைப்பில் உள்ளதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இதில் மூணு குரூப்பாக பிரித்து வச்சுருக்கிறேன் மிஸ்ஸு. அந்த மூணு குரூப்பும் அழகாக இன்னைக்கு நடித்து காட்ட போகிறாங்க. Are you ready? Shall we start?
நான் தான் இளவேனில். நான் தான் மகிழினி. மருத்துவர் உன்னை பச்சையாக பீட்ரூட் சாப்பிட சொன்னாரே, சாப்பிட்டியா? இல்லையே. ஏன்? எல்லா கடையிலும் தேடி பார்த்தேன், பீட்ரூட் எல்லாமே சிவப்பாகத்தான் இருக்கு. நான் தான் வெண்பா.
நான் தான் அம்மா.
இந்த குளிரில இந்த குளிரில எல்லா கோழிய சுற்றி எல்லாரும் வ- வட்டமாக உட்கார்ந்திருக்காங்க. ஏன்?
ஏன்னா அதான் நெருப்பு கோழியாச்சே. குடி குடி. நான் தான் தாத்தா.
நான் தான் கலை.
மீன் மட்டும் ஏன் தண்ணீரை நீந்துகிறது?
ஏன்னா தண்ணியில் நீந்த தெரியாதே. நான் தான் மகிழன் மகிழன். நான் தான் நிலா. எங்க வீட்டில் நிறைய சீ- வ- சீப்பு இருக்கு. ஆனால் என்னால் மட்டும் தலை வாரவே முடியல. ஏன்? அதுதான் வாழைப்பழம் சீப்பாச்சே. என் பெயர் கவிதா. என் பெயர் மாறன்.
எல்லா பூச்சியும் குளி எல்லா பூச்சியும் குளி குளிர்கிறது. ஒரே ஒரு பூச்சிக்கு மட்டும் குளிரவே இல்லையே.
ஏன்னா அது கம்பளி பூச்சாச்சே.
நான் தான் அம்மா.
என் பெயர் மகன். நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வர சொன்னேனே, நீ ஏன் வாங்காம வந்திருக்க?
எந்த நாட்டுக்கோழி முட்டை நீ சொல்லவே இல்லையம்மா.
வெரி குட், சூப்பராக நீங்கள் நடித்து காட்டுனீங்க. Clap your hands.